Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஒருபோதும் bjpயோடு கூட்டணி கிடையாது என்று பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அதே நிலையில் இருக்கிறாரா என்பதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அரசியல் கேள்வி. அதே வேளையில் ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்க துணிவில்லாத எடப்பாடி அவர்கள் மாநில அரசை நோக்கி துணிச்சலாக கேள்வி கேட்கிறார் என்றால் அதில் இருக்கக்கூடிய அரசியல் உள்நோக்கம் என்ன? எந்த அளவிற்கு மோடியும் அமித்ஷாவும் நட்டாவும் தமிழ்நாட்டிலே கடந்த கால முதலமைச்சராக இருந்த எடப்பாடியை இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியை மிரட்டி இருக்கிறார்கள், எடப்பாடி பயந்திருக்கிறார் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாம் காணலாம். நடைபெற்ற அதிமுக பொதுக்குழுவில் பல கண்டன தீர்மானங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக கொண்டு வந்திருக்கிறார். கண்டனங்களை மேடையிலே பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக முதலமைச்சருக்கு எதிராக பல கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். களத்தில் ஒருபோதும் இருநூறு தொகுதிகளை திமுக வெல்ல முடியாது, வெல்ல விடமாட்டோம் அப்படின்ற பல கண்டன முழக்கங்களை மேடையிலே பேசியிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி கோட்பாட்டிற்கு எதிராக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசு ஒன்றிய அரசு, ஒன் மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எதிர்த்து பேச வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடத்துல எதிர்ப்பு குரலுக்கு பதிலாக வலியுறுத்துகிறார். வலியுறுத்தி மன்றாடி கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் முதலமைச்சரை எதிர்த்து பேசுகிற பொழுது வீரவசனமாக கண்டனங்களை முன்வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த இரட்டை வேடம் தான் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. நம்முடைய கேள்வி கூட, இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த பேச்சு நீங்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசுகிற பொழுது துணிச்சலாக பேசாமல் ஒன்றிய அரசை பார்த்து பயப்படுகிற ஒரு நபராக நீங்கள் இருந்திருக்கிறீர்கள், இன்றைக்கும் இருக்கிறீர்கள். இயல்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம் என்கிற ஒரு பட்டியலை எடுத்து பார்த்தால் அவருக்கு மோடி என்றால் பயம், ஜே பி நட்டா என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், bjp என்றால் பயம், ஆர் எஸ் எஸ் என்றால் பயம், வருமான வரித்துறை என்றால் பயம், அமலாக்கத்துறை என்றால் பயம், ரைடு என்றால் பயம், சின்னம்மா என்றால் பயம், கொள்கை என்றால் பயம், திராவிடம் என்றால் பயம். இப்படி ஒட்டுமொத்தமாக பயத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த காலத்திலே நடைபெற்ற விபத்து காரணமாக அந்த அந்த கட்சிக்கு தலைமை வகிக்கக்கூடிய தகுதியும் திறமையும் துணிவும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடந்த காலங்களிலே அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கடுமையாக எதிர்த்த திட்டமெல்லாம் இருக்கு. உதய மின் திட்டமாக இருந்தாலும் சரி, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் அந்த அம்மையார் மிக கடுமையாக எதிர்த்து பேசிய ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக தற்செயலாகவோ அல்லது விபத்தாகவோ இன்றைக்கு சின்னம்மா என்று அழைக்கக்கூடிய சசிகலாவுடைய காலில் விழுந்து பதவி வாங்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா எதிர்த்த திட்டங்களுக்கு ஆதரவாக கடந்த காலங்களிலே செயல்பட்டு இருக்கிறார். இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு, ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிர்குரலை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டை வளமாக்கக்கூடிய திட்டங்கள் கிடையாது. இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற சட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றிவிட வேண்டும் என்று துணிச்சலாக இருக்கிறது ஒரு ஒன்றிய அரசு. இந்தியா என்கிற நாடு பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருக்கிற நாடு, பல பண்பாடு கடைபிடிக்கக்கூடிய நாடு, மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடு, பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்துதான் இந்தியா. இந்த ஒருபோதும் இந்தியாவில் பல மாநிலங்கள் கிடையாது, பல மாநிலங்களால் உருவாக்கப்பட்டது இந்தியா என்பதை மறந்து ஒரு ஒன்றிய அரசு ஒரு அராஜக போக்கோடு கொண்டு வருகிற ஒரே நாடு ஒரே திட்டத்திற்கு இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கடுமையாக எதிர்க்கிறது. மாநில முதல்வர் அதை கடுமையாக எதிர்க்கிறார். மற்ற கூட்டணி கட்சிகள் கடுமையாக எதிர்க்கிற இந்த நிலையில் இன்றைக்கும் அந்த ஒரு நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கைக்கு bjpக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த துணிவற்ற பழனிசாமி இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய அரசை எதிர்த்து கடுமையாக மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிறார், கண்டன தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார். இவருடைய இரட்டை வேடம் தான் நமக்கு இன்றைக்கு கேள்வியாக நிற்கிறது. இங்க கேள்வியெல்லாம் தாண்டி இவர் bjpயோடு மறைமுகமாக தொடர்பு வைத்திருக்கிறார், கள்ள உறவு என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த கள்ள உறவோடு இருக்கிறார் என்பதுதான் கடந்த கால திட்டமானாலும் சரி, இன்றைக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிராக பேச துணிவில்லாத நபராக இருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீதிபதி, அலகாபாத் நீதிபதி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார். இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கும் சம அளவில் சற்றும் குறையாமல் உழைத்தவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக சேகர் குமார் என்கிற ஒரு நீதிபதி பேசியிருக்கிறார். அந்த நீதிபதிக்கு எதிராக இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் வருகிற போது மிக அமைதியாக கடந்து சென்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த bjp bjpக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அதிமுக கட்சி. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக சொல்லிக்கொண்டு கடந்த காலங்களில் முத்தலாக் சட்டத்திற்கு ஆதரவாக செயல்பட்டவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்ம அதை மறக்கவே கூடாது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய bjp மதவாத ஒன்றிய அரசு, அவர்களுடைய நோக்கமே மத பெரும்பான்மையின் அடிப்படையில் இஸ்லாமியர்களை இந்த மண்ணில் ஒடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்படுகிற அரசு எப்படி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிறதோ அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டிலிருந்து இரு கரங்களையும் தாண்டி தன் முதுகால் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இன்றைக்கு விவசாயிகளுடைய போராட்டம் மீண்டும் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். விவசாயிகள் இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக களத்திலே போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்றால் அந்த மூன்று வேளாண் திருத்த சட்ட மசோதாவுக்கு அன்றைக்கு ஆதரவு கொடுத்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை வரலாறு மறக்காது. இந்த எடப்பாடி பழனிசாமியை மன்னிக்காது. இந்த எடப்பாடி பழனிசாமி தான் இன்றைக்கு இந்த அரசுக்கு எதிராக கண்டன முழக்கம். ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிற பொழுது வேண்டுகோள் வலியுறுத்தல், தமிழ்நாட்டு அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிற போது கண்டனம். ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட வேண்டிய ஒரு ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக செயல்படாமல் நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டோம், ஒருபோதும் இனி bjp கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று சொல்லளவில் பேசிவிட்டு அவருடைய செயல்பாட்டில் ஒருபோதும் bjp க்கு எதிராக செயல்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியலுடைய களம் நமக்கு காட்டுகிறது. கனிம வளத்திற்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள் ஒன்றிய அரசு. கனிம வள திருத்த சட்ட மசோதா கொண்டு வருகிற போது அதன் விளைவாக தான் இன்றைக்கு டங்ஸ்டன் பிரச்சனை தமிழ்நாட்டில் பூதாகரமாக எழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தை குறிப்பாக விவசாய நிலத்தை சுரண்டுகிற ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாய கூலிகள், அந்த மண்ணின் மீது அக்கறை உள்ள மக்கள் களத்தில் இறங்கி போராடுகிறார்கள். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சுரண்டுவது என்பது இந்த மண்ணுக்கு ஆபத்து. நாங்கள் இந்த மண்ணின் மக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் செயல்படு செயல்பட்டது போலவே ஒன்றிய அரசு மீண்டும் மீண்டும் அதிர்ச்சிகரமான திட்டத்தை கொண்டு வருகிறது. நாம் கேட்கிற திட்டத்தை கொடுக்காத அரசு, பாதிக்கப்பட்டு வெள்ள நிவாரண நிதியை கேட்கிறோம், அது கொடுக்க மறுக்கிற அரசு அதிர்ச்சிகரமான தமிழ்நாட்டுக்கு அபாயகரமான வருங்கால சந்ததிகளுக்கு எதிரான ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்கள் bjp க்கு வாக்களிக்காத மக்கள், தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியாத bjp, தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட bjp அரசு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்துடைய எதிர்காலத்தையே சீர்குலைக்கக்கூடிய கனிம வளத்தை சுரண்டக்கூடிய சுரங்கம் அமைக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வர முயற்சி செய்கிறது. அதற்கு கடந்த காலங்களில் அன்றைக்கு இருந்த அதிமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் முட்டு கொடுத்து அந்த திட்டத்தை அன்றைக்கு மறுப்பு தெரிவிக்காமல் ஆதரித்து பேசியவர் இந்த அதிமுக கட்சி. இன்றைக்கு எடுக்கிற இரட்டை வேடமானாலும் சரி, அன்றைக்கு அவர்கள் பேசியதானாலும் சரி, ஒருபோதும் அவர்கள் ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில் அல்லாத எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசிய வரலாறும் கிடையாது, பேசியதும் கிடையாது, பேச போவதும் கிடையாது. அந்த அளவிற்கு இவருக்கு பயமயமாக இருக்கிறது. bjp அரசை கண்டால் பயம், மோடியை கண்டால் பயம், அமித்ஷாவை கண்டால் பயம்.
பயந்து பயந்து வாழ்கிற எடப்பாடி palanisamy அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசை பற்றி பேசாமல் மாநில அரசை எதிர்த்து பேசுகிறார் என்றால் இவருடைய நோக்கம் என்ன, அரசியல் களத்தில் இவருடைய செயல்பாடு என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் கவனமாக கவனிக்க வேண்டும். இந்திய சுதந்திரம் அடைந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு சுதந்திரம் அடைந்த பிறகு சுதந்திர இந்தியாவில் அதற்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு தலங்கள் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு அந்த வழிபாட்டு தலங்களுடைய கட்டுமானத்திலோ அமைப்பிலோ எந்த விதமான மாற்றமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கூடுதலாக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடிப்படையில் இன்றைக்கு ஒன்றிய bjp அரசு என்ன செய்கிறது என்றால், ஒரு வழிபாட்டு தலம், இஸ்லாமிய வழிபாட்டு தலம் இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த வழிபாட்டு தலத்தை நோக்கி அவங்க மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொண்டு வராங்க. இந்த வழிபாட்டு தலம் கடந்த காலங்களில், அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னால், நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வழிபாட்டு தலம் ஒரு இந்து கோவிலாக இருந்தது. அப்படி இருந்த இந்து கோவிலில் இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய மசூதி இருக்கிறது என்கிற அச்சுறுத்தலை கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தி அதிர்ச்சியா இருக்கு. நீங்க ஒரு வழிபாட்டு தலம், அவர்களுடைய நம்பிக்கை, குறிப்பாக எப்படி இந்து மக்களுக்கான நம்பிக்கை இந்த மண்ணில் இருக்கிறதோ அப்படி இஸ்லாமிய மக்களுக்கான நம்பிக்கை தான் அந்த வழிபாட்டு தலம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டு காலமாக அந்த வழிபாட்டு தலத்தை நம்பிக்கை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த ஒன்றிய அரசு அவங்க கடந்த காலங்களில் தொடங்கி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவே செயல்படக்கூடிய ஒன்றிய அரசு, வெறுப்புணர்வை பேசக்கூடிய ஒன்றிய அரசு. இந்த ஒன்றிய அரசு தொடர்ந்து மீண்டும் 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 இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு பயத்தை ஏற்படுத்தி இந்த இந்த இந்து சனாதன கும்பல், இந்து மத நம்பிக்கையாளர்கள் என்ற பெயரில் இன்றைக்கு மசூதிகளை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. நம்ம நாட்டுல இருக்க ஒரு பெரிய அறிவாளி அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய சர்ச்சை கேள்வி எழுப்பினார். இந்த சர்ச்சை கடந்த காலங்களில் சிவன் கோயிலாக இருந்தா சிவன் கோயிலாக இருந்ததாக பேசியிருக்கிறார். இந்த மாதிரியான சிக்கல் வரக்கூடாது. இந்தியாவில் ஒரு இறையாண்மை நாட்டில் ஒருபோதும் ஒரு மதத்திற்கு எதிராக இன்னொரு மதம் செயல்படக்கூடாது, மத பிரிவினைவாதம் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அந்த சட்டம் தான் நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இந்த மண்ணில் என்ன வழிபாட்டு தலம் இருந்ததோ அதுதான் பிறகு தொடர வேண்டும். இன்றைக்கு புதிதாக வந்து இந்த மசூதிற்கு கீழே ஒரு இந்து கோவில் இருக்கு அப்படின்ற சர்ச்சையை அல்லது அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடாது. நீங்க தர்க்க ரீதியாக பார்த்தால் அப்படி இந்து கோயில்கள் பல கோயில்களுக்கு கீழே புத்த விகாரம் இருக்கும். இது ஆவணம், இதுவும் வரலாறு. நீங்க இஸ்லாமிய கோயிலுக்கு கீழே ஒரு இந்து கோயில் இருப்பது உண்மைன்னு நீங்க பேசினால் தமிழ்நாடு உட்பட இருக்கக்கூடிய இந்து கோவிலுக்கு கீழே புத்த விகாரமும் பௌத்த கோயில்களும் இருப்பதற்கான ஆவணமும் இருக்கு. இதெல்லாம் நீங்க மறந்து கடந்து செல்ல முடியாது. ஆனா நம்ம என்ன சொல்றோம், அது ஒரு வழிபாட்டு தலமாக மாறிடுச்சு, நம்பிக்கையாக மாறிடுச்சு. சுதந்திரத்திற்கு பிறகு நம்ம அதை எந்த விதமான கேள்வி எழுப்ப வேண்டாம் என்று கடந்து வந்த போது மீண்டும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுகிறது. அந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக இன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்து செயல்பட வேண்டிய எடப்பாடி அவர்கள் ஒருபோதும் சிலிண்டர் விலை ஏற்றத்தை பற்றி பேசியது கிடையவே கிடையாது. பெட்ரோல் விலை, டீசல் விலை ஏற்றத்தை பற்றி பேசியதே கிடையாது. ஜிஎஸ்டியை பற்றி பேசியது கிடையாது. இந்த மக்களுக்கு வர வேண்டிய வரியை பற்றி பேசியது கிடையாது. இன்றைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு சார்பாக முதலமைச்சர் கேட்கிற நிதியை கொடுக்க மறுக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசியது கிடையாது. ஒன்றிய அரசுக்கு எதிராக தும்புவதற்கு கூட துணிச்சல் இல்லாமல் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிற அரசியல் உண்மை என்பதை தமிழ்நாட்டு மக்கள் வெகு விரைவில் புரிந்து கொள்வார்கள். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.